T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ கமெண்ட் செக்ஷனில் ஒரு சில கேள்விகள் கேட்கப்படும், அதற்கு விளக்கமானது பதிவாக வந்து போடப்படும். ஸோ அந்த வகையில் வந்து நேயர் ஒருவர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பிபி ஹை பிளட் ப்ரெஷருக்கு மாத்திரைகள் எடுக்காமல் என்ன சாப்பிட்டா வந்து பிபி குறையும் அப்படிங்கிறத வந்து பதிவு போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னா, அதற்கு முன்னாடி ஆக்சுவலாக இது சாப்பிடுங்க இது சாப்பிடுங்க குறையும் அப்படிங்கிறது இது இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, டாக்டர் நீங்கள் ரொம்ப நேரம் ஜவ்வாட்டம் இழுத்து வந்து அதுக்கப்புறம் தான் சொல்கிறீங்க அப்படின்னா. நம்ம மருந்துகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மருத்துவரிடமும் தான் நம்ம இது பண்ண முடியும். உணவு முறை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த நோய் என்ன அப்படிங்கிற புரிதல் நமக்கு ஏற்பட்டது அப்படின்னா நம்ம தவறுகள் செய்யும் பட்சத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழித்து கொள்ளலாம். அந்த வகையில் பிளட் ப்ரெஷர்னு ஒன்று, ஹை பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஏதோ தனியாக நோய் அப்படின்னு வந்து நினைக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நம்ம இருதயம் வந்து சுருங்கும், இருதயம் நல்லா ஃபோர்ஸாக சுருங்கும் பொழுது இருதயத்திலிருந்து இரத்தமானது உடல் முழுவதும் சீறி போகும். ஸோ அந்த இருதயம் சுருங்கும் பார்த்தீங்களா, அதை அது அப் அந்த நேரத்தில் அந்த இருதயத்திற்குள்ளே ஒரு ப்ரெஷர் இருக்கும், மேலே ஒரு அயோட்டான் மகா தமனின்னு இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக வந்து இருக்கும். ஸோ அதை தான் யூஸ்வலாக என்னன்னு சொல்கிறாங்கன்னா சிஸ்டோல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் டாக்டர்ஸ்ட்டை பிபி பார்த்துருந்தா கோடு போட்டு மேலே ஒன்று இருக்கும், கீழே ஒன்று இருக்கும். மேலே வந்து இந்த நூற்றி இருபது அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சிஸ்டோல். ஸோ அப்போ நம்ம யோசிக்கணும், அந்த சிஸ்டோல் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த எண்பது எழுபதுன்னு நார்மலாக இருக்கும், மேலே மட்டும் நூற்றி அறுபது நூற்றி தொண்ணூறு அப்படின்னு வந்து இருக்கும். நம்ம நடந்துட்டு போய் உக்காந்தோமோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு உக்காந்தோமோ அப்படின்னா ஜாஸ்தியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஹார்ட் அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து கான்ட்ராக்ட் ஆகி பிளட்டை வெளியே தள்ளுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் நம்ம இந்த சிஸ்டோல்ங்கிறது கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் ஆகி உக்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் நிலைக்கு வந்து வந்துடும். டயாஸ்டோல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இருதயம் வந்து விரிவடைந்து உடலில் உள்ள அந்த ரத்தங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது இருதயத்திற்கு வந்து போகும். ஸோ அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயாஸ்டோல் அப்படின்னா. அப்போ அதோட ப்ரெஷர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மேலே இதாக இருக்குது, ஆனால் கீழே வந்து யூஸ்வலாக வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எண்பதையும் தாண்டி யூஸ்வலாக தொண்ணூறு வரைக்கும் கூட இருக்கலாம், அதையும் தாண்டி நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது அப்படின்னா நம்ம உடல் மற்ற பாகங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட அந்த இரத்தமானது இருதயத்திற்கு போவதில் வந்து சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலாக சிஸ்டோல் கூட உடனே கொஞ்சம் செட்டில் ஆனவுடனே நார்மல் ஆகும், ஆனால் டயாஸ்டோல் வந்து அவ்வளோ சீக்கிரம் நார்மல் ஆகாது. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கணும். இதில் நார்மல் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்கிறது நூற்றி இருபது எண்பது. ஸோ மேலே வந்து சிஸ்டோல் வந்து நூற்றி பத்து இருக்கலாம், அதிகபட்சமாக வந்து என்ன அப்படின்னா நூற்றி முப்பது இருக்கலாம்.
கீழே இந்த டயஸ்டோலுங்கிறது எழுபதுலேருந்து எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூறை மீறி வந்து போகக்கூடாது. இதுதான் சராசரியாக இருக்குது. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் மெலிதாக இருப்பவர்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த ஒரு ப்ரெஷர் தேவைப்படாது. ஸோ அப்போ அவங்களுக்கு நார்மலாகவே வந்து நூறு எழுபது அப்படின்லாம் இருக்கும். உடனே லோ பிபின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவங்க ரத்தச்சோகை வேறு பிரச்சனை இல்லை, எப்பயுமே இதான் ஸ்டாண்டர்டாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி உடல் பருமனாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிபி வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். சிறுநீரக செயலிழப்பு இருப்பவங்களுக்கு அப்பயும் கொஞ்சம் பிபி ஜாஸ்தியாக தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு அந்த கிட்னி வந்து ஃபில்டர் ஃபில்டர் பண்ண வந்து மெனக்கெடுது அப்படின்னு அர்த்தம். இதுவெல்லாம் பொதுவான விடயங்கள். சரி, ஓகே. இப்போ என்ன அப்படின்னா, இங்கே எங்கேயோ ரத்தம் போகலைன்னா எங்கேயோ தேங்கி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். எங்கேயோ ஒரு இடத்துல அடைப்பு இருக்குன்னு, அந்த அடைப்பு எதுவானாலும் இருக்கலாம். ஸோ அந்த ரத்த நாளங்கள் வந்து சுருங்கி போயிருக்கலாம், இல்லை வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தழும்புகள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை உள்ளே வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும். அதை மீறி வந்து ஒரு ப்ரெஷர் போடுது அப்படிங்கிறத அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படியே தொடர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட உறுப்புக்கு ரத்த ஓட்டம் ஓடாது. மூளைக்கு ஓடாமல் இருக்கலாம், கிட்னிக்கு ஓடாமல் இருக்கலாம், கல் கால்களுக்கு ஓடாமல் இருக்கலாம். ஸோ அப்போ தான் மூளைக்கு ஓடலைன்னா ஸ்ட்ரோக் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏன் இந்த பதிவு நான் இப்படி இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிபிக்கு மாத்திரை எடுக்கிறோம் அப்படின்னா பிபி மாத்திரையே போடுறது கிடையாது. என்னைக்காவது ரொம்ப தலைவலி வந்தால் மட்டும், நமக்கு ஏதாவது அசௌகரியம் தென்பட்டால் மட்டும்தான் போடுறோமே தவிர போடுறதில்ல. ஸோ இப்படி ஆகும்பொழுது இஸ்கீமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் ஏற்பட்டு நமக்கு உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் இந்த உணவு முறை நான் சொன்னேனாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, சைட் பை சைடு உங்கள் மருத்துவர்கள் கொடுத்த மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ லெவல் குறைய குறைய உங்கள் மருத்துவர்களை பீரியாடிக்காக நீங்கள் செக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப பிபி செக் பண்ணும்பொழுது பிபி குறைஞ்சு வந்தது அப்படின்னா உங்கள் மருத்துவர்களை மருத்துவ மருந்துகளை படிப்படியாக வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்ன உணவு முறைகள் நம்ம எடுக்கிறது இன்னும் பயன் பலன் தரும்னு. ஸோ என்ன அப்படின்னா, முதலில் பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுக்கலாம். ஸோ பீட்ரூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நைட்ரேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எதை உற்பத்தி பண்ணும் அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடை வந்து உற்பத்தி பண்ணும். நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒரு பதிவுகள் நைட்ரிக் ஆக்சைடை வந்து அதிகப்படுத்தி ஹார்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய காய்கறிகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா அந்த பதிவை வந்து பாருங்கள். இங்கே மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so beetroot, so nitric oxide இது பண்ணுது. இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்ன பண்ணும் அப்படின்னா இரத்த நாளங்களை விரிவடைய செய்யும், வேசோ டைலட்டேஷன். ஸோ அப்போ இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரத்த ஓட்டம் சீராக இருந்ததுனாலே நம்ம ஹார்ட்டானது ரொம்ப ப்ரெஷர் போட்டு பம்ப் பண்ண வேண்டாம், இல்லை பிற உறுப்புகள்லேருந்து ரத் இருதயத்திற்கு வரவும் பம்ப் பண்ண வேண்டாம். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் எடுப்பது நல்ல வந்து ஒரு பலன் தரும். ஸோ இதை எந்த நேரங்களில் டாக்டர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் பீட்ரூட் ஜூஸ் எடுக்கலாம். எவ்வளவு டோஸ் எடுக்கலாம் அப்படின்னா ஒரு பீட்ரூட்டை நல்லா சீவிட்டு அரைச்சி பிழிஞ்ச ஜூஸ் வந்து எடுக்கலாம், நூறிலிருந்து நூற்றி ஐம்பது எம்எல். ஆனால் நீங்கள் சர்க்கரை நோயாளியாக இருப்பின் இதை தவிர்த்தல் நல்லது. மற்றவர்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பொதுவாக நம்ம எப்பயும் சொல்லக்கூடியது பட்டை. ஸோ பட்டை நம்ம பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பட்டை. ஸோ சுருள் பட்டையும் இருக்குது, நார்மல் பட்டையும் இருக்குது. பட் சுருள் பட்டை நல்ல வந்து பலன் தரும். ஸோ இந்த சுருள் பட்டையை வந்து நம்ம குடிநீர் செஞ்சு இல்லை டீ செஞ்சு யூஸ்வலாக பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். பிபியை குறைப்பதற்கு வந்து எவ்வளோ பலன் தரும் அப்படின்னு. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையை ஒரு டம்ளர் தண்ணியில் இரவு ஊற போட்டுட்டு காலையில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி வந்து குடிக்கணும். ஸோ இந்த பட்டையில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னா தாபிதத்தை தடுக்கக்கூடிய நன்மைகள் இருக்குது. ஸோ என்னென்னா இந்த ர இரத்த நாளங்கள் அடைப்புகள் ஏற்படுவதற்கும் விரிசல்கள் ஏற்படுவதற்கும் எல்டிஎல் அதிகமாக இருப்பதற்கும் கூறிய காரணம் இந்த தாபிதம் தான். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னா செல்கள் அதிகமாக சேதம் அடைகிறதையும் தவிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டை குடிநீர் எடுக்கலாம். ஸோ இந்த பட்டை குடிநீர் எடுத்துட்டு பட்டை குடிநீர் குடிப்பதற்கு முன்னாடி ஒரு தடவை பிபியை பாருங்கள். பட்டை குடிநீர் குடிச்சிட்டு ஒரு தடவை பிபியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறது தெரியும். அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், வெந்தய குடிநீர். ஸோ வெந்தயத்தை வந்து இரவெல்லாம் ஊற வச்சு அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வந்து குடிக்கிறது. ஸோ சில ஆராய்ச்சி தரவுகள் என்ன காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் ஆனது சிஸ்டோலை வந்து என்ன அப்படின்னா நல்லாக குறைக்கிறது. ஆனால் டயஸ்டோலில் வந்து பெருசாக வந்து குற குறைவதாக வந்து தெரியவில்லை. ஸோ வெந்தயம் அப்படிங்கிறப்ப இது எந்த இடத்துல வேலை செய்யுதுன்னா நார்ச்சத்து வந்து இருக்குது. நார்ச்சத்துக்கள் வந்து என்ன அப்படின்னா ரத்தத்தின் கொழுப்பின் அளவை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த வெந்தயமானது இரத்தத்தின் சர்க்கரை அளவையும் சீராக வைத்துக்கொள்ளும். இந்த ரெண்டு நிலைகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தய டீயால் bloodpressure வந்து குறையும். ஆனால் இந்த இதில் மெயினாக என்ன அப்படின்னா டயஸ்ட்ரோல் பெரும்பாலும் வந்து குறைவது கிடையாது. ஆராய்ச்சி தரவுகளும் அப்படி தான் காமிக்குது. நம்மளுடைய பொதுவாக நம்ம ப்ராக்டிஸில் பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா டயஸ்ட்ரோல் அந்தளவுக்கு வந்து குறைவது கிடையாது. யூஸ்வலாக அதனால தான் எங்கேயாவது நடந்துட்டு ஓடிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வெந்தய டீ வந்து குடிப்பது நன்மை வந்து பயக்கும். அடுத்து முக்கியமானது நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. ஸோ பூண்டை வந்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதில் ஆலிசின் அப்படிங்கக்கூடிய ஒரு சல்ஃபர் ஆர்கனோ சல்ஃபர் காம்பவுண்ட் வந்து இருக்குது. இது என்ன பண்ணுது அப்படின்னா ஆன்ஜியோடென்சின் டூ அப்படிங்கக்கூடிய ஒரு என்சைம் இருக்குது. ஸோ இந்த என்சைம் இது யூஸ்வலாக சிறுநீரகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கிளாண்டில் வந்து செக்ரீட் ஆகக்கூடியது.
இது என்ன பண்ணும் அப்படின்னா இரத்த நாளங்களை சுருங்க வைக்க தன்மை வந்து இருக்குது. வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ சுருக்கமடைய செய்யக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. ஆன்ஜியோடென்சின் வந்து சுருக்கமடைய செய்யும். இந்த ஆன்ஜியோடென்சின் டூவை வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆலிசனுக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போ இதை தடுக்கும் பொழுது என்னென்னா அந்த இரத்த நாளங்கள் சுருங்கும் தன்மை குறைந்து ஹைட்ரஜன் சல்ஃபைட் மற்றும் நைட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகமாக ஆகும். ஸோ நைட்ரிக் ஆக்சைடு நம்ம முதல்லையே பார்த்தோம், அது வேசோ டைலட்டேஷன், இரத்த நாளங்களை விரிவடைய செய்யும். ஹைட்ரஜன் சல்ஃபைடும் அந்த மாதிரி தான் பண்ணும். ஸோ அப்படி பண்ணும்பொழுது என்னென்னா இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், பிளட் ப்ரெஷரும் அப்படிங்கிறது சீராக இருக்கும். இதிலெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம், பிளட் ப்ரெஷரை குறைக்கும் அப்படிங்கிறத விட பிளட் ப்ரெஷரை ப்ரெஷரை சீராக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் இதாக சாப்பிட்றனால நமக்கு பிபி லோ பிபி ஆகும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மருந்து மாத்திரைகள் பிபிக்கு சாப்பிட்டு இதையும் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டைன் ஆகும் பொழுது மருந்து மாத்திரைகள் கீழடைய செய்யும். அதற்காக தான் சொல்கிறேன், இதையும் எடுத்துக்கிட்டு பீரியாடிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மருத்துவரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஐந்தாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரக குடிநீர், சீரகம். ஸோ சீரகம் அப்படின்னாலே சீர் அகம், நம்ம உள் உடல் உள்ளுறுப்புகளை வந்து சீராக வைப்பதற்கு உப உன்னதமான ஒரு மூலிகை அப்படின்னு கூட சொல்லலாம். யூஸ்வலாக சித்த மருந்துகளில் வந்து பார்த்திங்கன்னா சீரகாதி சூரணம் அப்படின்னு சொல்கிறாங்க, பிபிக்கு வந்து கொடுக்கப்படும். இன்னும் சில ட்ரையல்ஸ் கூட ட்ரை பண்ணாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரகத்தை பேஸ் பண்ணி இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து இன்ஜெக்ஷனாக பிளட் ப்ரெஷருக்கு அது நல்ல பலன் தந்தாலும் அது வந்து நம்ம ஐவியாவோ ஐஎம்மாவோ கொடுக்கும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த சீரகாதி சூரணம் இன்றளவும் என்னென்னா சித்த மருத்துவமனைகளில் ஹை பிளட் ப்ரெஷருக்கு வந்து மருந்துகளாக வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சீரகத்தை எப்படி எடுக்கலாமா? சூரணமாக பொடி பண்ணியும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம குடிநீராகவும் எடுக்கலாம். சரி, அந்த சீரகத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான அளவு பொட்டாசியம் வந்து இருக்குது. ஸோ பொட்டாசியம் இருதயத்திற்கு ரொம்ப நல்லது, இருதய தசைகளுக்கு நல்லது. இந்த பொட்டாசியம் இதாகும் பொழுது சோடியத்தின் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்க உதவுது. ஏன்னா சோடியம் வந்து பிளட் ப்ரெஷர் வந்து சீராக இல்லாமல் இருப்பதற்கு பிரச்சனையாகும். சோடியம் அதிகரிச்சிருச்சுன்னா பிளட் ப்ரெஷரும் அதிகமாகும். ஸோ அப்போ இந்த பொட்டாசியம் வந்து நம்ம எடுக்கும் பொழுது, சார்ந்த இந்த சீரகம் எடுக்கும் பொழுது அதை கம்மி பண்ணி பிளட் ப்ரெஷரை வந்து சீராக வைக்குது. ஸோ இந்த ஐந்தையும் நம்ம உணவில் டெய்லி எடுக்கணும். அப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் வெந்தயம் ஊறல் குடிநீர் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வெந்தயம் வந்து முளைக்கட்டியும் வந்து எடுத்துக்கலாம். முளைக்கட்டி எடுத்துட்டு அதுக்கடுத்து உணவிற்கு பின் வந்து இந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட குடிநீரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மதிய வேளைகளில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பூண்டு நார்மலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டை தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் இது பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். உணவின் எண்டில் வந்து பூண்டை எடுத்துக்கணும். மாலை நேரங்களில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கணும். இரவு நேரத்தில் படுக்க போகும் முன் என்ன அப்படின்னா சீரக குடிநீர் இல்லை சீரக பொடி சாப்பிட்டு படுக்கணும். இதை வந்து உங்கள் மருந்துகளோடு நீங்கள் சீராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் bloodpressure அளவு படிப்படியாக குறைவது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் குறைய குறைய உங்கள் மருத்துவரிடம் பார்த்து நீங்கள் சீராக்கிக்கணும். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு நம்ம அதிகம் வந்து எதையோ போட்டு ஒரிசாக மைண்டில் நம்ம நினச்சிட்டு இருந்து தூங்காமல் இருந்தோம், இல்லை வேற தவறான உணவு முறை, வாழ்வியல் முறை, பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா பயன் தராது. நன்றி.